INAINDHEZHU media நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரில் இணைந்திருக்கிற உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. மண்ணிற்கு வந்துவிட்டோம், வரலாறாய் திரும்பிச் செல்வோம் என்றுதான் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பதெல்லாம் நாம் வாழுகிற மானுட சமூகம் எப்படி கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சமூகத்தை பற்றிய சரியான பகுப்பாய்வு இல்லாமல் ஒரு சமூகத்திற்குள்ளால் நம்மால் சரிவர இயங்குவது என்பது இயலாத காரியம். இவையெல்லாம் ஏதோ கற்றறிந்த மேதைகளுக்கு அல்லது மிக படித்தவர்களுக்கு அவர்களுக்குத்தான் இவை தேவை. நம்ம என்ன அன்றாடம் காட்சிகள் தானே, நாம் ஏழைகள் தானே, நாம் நம்முடைய கிராமங்களில் தானே இயங்கிக் கொண்டிருக்க போகிறோம் என்றெல்லாம் பல நேரங்களில் நமக்கு நாமே முடக்குவாதத்தால் துன்புற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்படியல்ல, மாறாக எல்லா மனிதர்களும் இந்த சமூகத்தினுடைய ஒரு அங்கம். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி, படித்தவனாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லோருமே இந்த மானுட சமூகத்தினுடைய ஒரு அங்கம். இந்த சமூகம் எப்படி இயங்குகிறது, இதில் என்னுடைய நிலை என்பதை ஒவ்வொருவரும் சரியாக புரிந்து கொண்டால்தான் இதில் தேவையற்றவற்றை நீக்கவும் தேவையானதை வளர்த்தெடுக்கவும் கூடிய ஒரு நல்ல பக்குவமான மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள முடியும். அதுதான் இன்றைக்கு தேவை. இன்றைக்கு உலகம் முழுவதிலும் பல்லாயிரக்கணக்கான இதை போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். ஏராளமான பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பலர் எதற்காக பேசுகிறார்கள் என்பதை யாருக்கும் தெரியாது. பலர் பணத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையை உரத்து சொல்வதற்காக பேசுகிறார்கள் ஒரு சிலர் தான். ஏனென்றால் பல நேரங்களில் உண்மையை கேட்பதற்கு மானிடம் தயாராக இருப்பதில்லை. உண்மை என்பது அவர்கள் கட்டி வைத்திருக்கிற பிம்பத்தை உடைத்து போடுகிற ஒன்றாக இருக்கக்கூடியதாக உள்ளதால் பலர் உண்மைக்கு செவிமடுப்பதில்லை. ஆனால் இணைந்தெழு மீடியா நேயர்களை நான் அன்போடு நேசிப்பதற்கு காரணம், உங்களுடைய இதயத்தினுடைய எல்லை பரப்புகளை நீங்கள் விரிவாக்கி கொண்டிருப்பதால் இந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இதை பிறரோடு பரிமாறிக்கொள்வதால் இன்னும் மேம்பட்ட ஒரு மானுடத்தை உருவாக்க முடியும் என்கிற நம்பிக்கையை உங்களுக்குள் விதைத்துக் கொண்டிருப்பதால் தான் உங்களோடு பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் வாழுகிற இந்த சமூகம் பொதுவாக எப்படி கட்டப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், பொதுவாக ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை சமூக பகுப்பாய்விலே நாம் கற்றுக்கொள்வதெல்லாம் ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை என்பது பொருளாதாரம் தான். எனவேதான் வள்ளுவர் கூட மிக அழகாக சொல்லியிருக்கிறார், பொருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லை. இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சொன்னா, நல்லபடியா வாழணும்னு சொன்னா மிக அடிப்படையான ஆதாரம் வந்து பொருளாதாரம் தான். உலகத்தினுடைய எல்லா தன்மைகளும் தீர்மானிக்கப்படுவது பொருளாதாரம் தான். ஒரு நாடு ஏழை நாடென்றும் இன்னொரு நாடு பணக்கார நாடென்றும், நம்முடைய ஊரில் இருக்கிறவர் ஒருவர் சொன்னதை எல்லோரும் கேட்கிறார்கள், பலர் சொல்வதை யாரும் கேட்பதில்லை என்பதையெல்லாம் தீர்மானிக்கிற இடத்தில் இருப்பது பணம் தான். நம்முடைய குரல் எந்த அளவிற்கு போய் சேருகிறது என்பதை பொறுத்து அமைந்திருப்பது பணம் தான். எனவே பொருளாதாரம் தான் பொதுவாக ஒரு சமூகத்தினுடைய இருப்பை தீர்மானிக்கிறது, வாழ்வை தீர்மானிக்கிறது. பொருளாதாரம் நமக்கு குறைவாக இருக்கிற பொழுது வாழ்வின் பல மேன்மைகளை பெருமைகளை நாம் இழந்து விடுகிறோம். பொருளாதாரம் வளர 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 அது கொடுக்கிற வாய்ப்புகளை நம்மால் பெருக்கிக் கொள்ள முடிகிறது. இதுதான். எனவே இந்த நாட்டில் பெரும்பாலான மக்கள் ஏழைகளாக, வறுமையுற்ற நிலையில், வேலையற்ற நிலையெல்லாம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பொருளாதாரமாக வலுவிழந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஒன்று, இந்த பொருளாதார அமைப்பில் பலம் வாய்ந்தவர்கள் தான் அதனுடைய முதல் கட்டுமானமாக இருக்கிற அரசியல் தளத்தை தீர்மானிக்கிறார்கள். பொருளாதார தளத்தில் வலுவாக இருப்பவர்கள் தான் அதனுடைய பொருளாதாரம் தான் ஒரு வீட்டினுடைய ஃபவுண்டேஷன் மாதிரி, ஒரு வீட்டினுடைய அஸ்திவாரம். அதில் தான் ஒரு சமூகம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பொருளாதாரத்திற்கு அடுத்தபடியாக அரசியல் எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அரசியல் என்று சொன்னால் ஒரே வார்த்தை தான், அதிகாரம். அதிகாரம் எங்கே இருக்கிறதோ அங்கே அரசியல் இருக்கிறது. குடும்பத்தில் அரசியல் இருக்கிறது. அப்பா அம்மாவை பார்த்து ஏய் நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லாருன்னா அங்கே அரசியல் இருக்கிறது. நாம் அதை அரசியல் என்று பெயர் கொடுப்பதில்லை, அதுதான் அரசியல். என்னால் அவர் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார். ஒருவேளை அம்மாவுக்கு அந்த அதிகாரம் வந்து விட்டது என்றால் அப்பா அடங்கி போக வேண்டியிருக்கும். அதுதான். எனவே குடும்பத்திலேயே அரசியல் தொடங்கி விடுகிறது. தன்னுடைய பிள்ளை எதை படிக்க வேண்டும் என்பதை அப்பா தீர்மானிக்கிறார் என்றால் இன்னும் அங்கே ஒரு விதமான அப்பா மகன் அப்பா மகள் அந்த அரசியல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அது நன்மைக்காகவும் இருக்கலாம், பல நேரங்களில் தேவையற்றதாகவும் இருக்கலாம். இப்படி அரசியல் என்பது அதிகாரம் செலுத்துகிற இடம். அதனுடைய அடுத்த கட்டுமானம் என்பது குடிமை சமூகம். இந்த குடிமை சமூகத்திலே நாம் பார்க்கிறோம், யார் பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கிறார்களோ, யார் பொருளாதாரத்திலிருந்து அரசியலை தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறார்களோ, அந்த அரசியலும் பொருளாதாரத்திலும் தலைமை தாங்குகிறவர்கள் அல்லது தீர்மானிக்கிற இடத்தில் இருப்பவர்கள் குடிமை சமூகத்தை ஆக்கிரமிக்கிறார்கள். குடிமை சமூகத்தில் அவர்களே தலைவர்களாக மாறுகிறார்கள். குடிமை சமூகத்தில் அவர்களுடைய பேச்சு தான் எடுபடுகிறது. எனவே இந்த சமூகமும் அவர்களால் தான் கட்டுப்படுத்தப்படுகிறது. பொருளாதார வலு, அரசியல் வலு, இவை இரண்டும் இணைந்து ஒரு குடிமை சமூகத்தினுடைய வலிமை மிக்க தலைவர்களாக, சமூக தலைவர்களாக அவர்களை மாற்றுகிறது. இந்த அடுத்த தளம் என்பது கலாச்சார பண்பாட்டு தளம். பொருளாதார தளம், அரசியல் தளம், குடிமை சமூக தளம், கலாச்சார பண்பாட்டு தளம். இப்படித்தான் ஒரு சமூகம் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் பொருளாதாரம் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது. பொருளாதாரத்தில் வலு அரசியல் தளத்தை தீர்மானிக்கிறது. அரசியலில் அதிகாரம் படைத்தவர்கள் குடிமை சமூகத்தை தீர்மானிக்கிறார்கள். இவை மூன்றும் இணைந்து இதற்கு மேல் கட்டப்பட்டிருக்கின்ற கலாச்சார பண்பாட்டு தளம் என்பது நம் அனைவருக்கும் மிக முக்கியமானது. காரணம், கல்வி, சமயம், கலைகள், இலக்கியங்கள் இவை அனைத்தும் வருகின்ற இடம் இந்த கலாச்சார பண்பாட்டு தளம்தான். எனவே பல நேரங்களில் இந்த மூன்று தளங்களுக்கு இடையே ஒரு விதமான ஒரு நெருக்கடி எழுகிற பொழுது அவற்றிற்கிடையே ஒரு ஷாக் அப்சார்பர் மாதிரி செயல்படுவதுதான் இந்த கலாச்சார தளத்தினுடைய வேலை. பொதுவாக இது யாருடைய கையில் இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? பொதுவாக யார் கலாச்சார தளத்தை மீண்டும் தீர்மானிக்கிறார்கள்? மீண்டும் சொல்கிறேன், கலாச்சார தளத்தையும் தீர்மானிக்கிற இடத்தில் கலாச்சாரம் பண்பாடு எது உயர்ந்தது என்பதை தீர்மானிக்கிற இடத்தில் இருப்பவர்கள் யார் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் சமூகத்திலும் வலுவானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான். இதை ஏராளமான எடுத்துக்காட்டுகள் முன் உங்களுக்கு சொல்ல முடியும். பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கிற ஒருவர் தான் இன்றைக்கு ஒரு நல்ல பெரிய ஒரு வீடு கட்ட முடியும், இன்றைக்கு இருக்கிற ஒரு நல்ல கார் வாங்க முடியும். இவையெல்லாம் அவருடைய பொருளாதார வலிமையை பறைசாற்றக்கூடியதாக இருக்கிறது. நிறைய சொத்து வச்சிருப்பாங்க. அவர் தான் அடுத்த தேர்தல் என்று வருகிற பொழுது, அரசியல் தளத்தை தீர்மானிக்கிற இடத்துல வருகிற பொழுது அவருக்குத்தான் முதல்ல அரசியல் கட்சிகள் முன்னுரிமை கொடுப்பார்கள். எவ்வளவு பணம் செலவழிக்க முடியும், எவ்வளவு உங்களால் வந்து வாக்குகளை வாங்க முடியும். அப்போது ஒரு பார்லிமெண்ட் தொகுதி, ஒரு பாராளுமன்ற தொகுதி என்பது ஒரு பத்து லட்சம் வாக்காளர்களை கொண்டிருப்பதாக இருந்தால் குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வாக்காளர்களை சென்று சேரக்கூடிய அளவிற்கு அவருக்கு பொருளாதார பலம் தேவைப்படுகிறது. அவர் அரசியல் பலத்தை பெற்றுவிட்ட பிறகு குடிமை சமூகத்தில் தாமாகவே அவர் தலைவராகி விடுகிறார். அப்புறம் தான் நீங்க பார்க்கறது மாதிரி நூறு கார்ல பவனி, இருநூறு கார்ல பவனி வர்றதெல்லாம் அது சாத்தியமாகிறது. ஆனால் இந்த மூன்றையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர்கள் தான் கலாச்சார பண்பாட்டு தளத்தையும் தீர்மானிக்கிறார்கள். எனவேதான் எது சிறந்தது அப்படின்னு சொன்னா அவங்க கைகாட்டுறது தான் சிறந்தது. இசை, உதாரணமாக இசை என்பது எல்லோருக்கும் சொந்தமானது. மனித வாழ்வே இசையில் தான் இயங்குகிறது. தாயினுடைய வயிற்றில் தாலாட்டாக கேட்ட மொழியில் அங்கிருந்தே இசை ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் எது உயர்ந்த இசை, எது குறைவானது, தாழ்ந்தது என்று தீர்மானிப்பதும் இவர்களால் தான் நினைக்கிறது. இன்றைக்கு ஒரு பெரிய வேறுபாட்டை உருவாக்குகிற தளமாக இவை இருக்கின்றன. கல்வி கலாச்சார தளத்தில் தான் இருக்கிறது. உங்களுக்கு வசதி இருக்கிறது என்றால், பொருளாதார பலம் இருக்கிறது என்றால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? போய் மெடிக்கல் சீட் வாங்க முடியும். என்னுடைய அப்பா நூறு ரூபாய் சம்பாதிக்கிற கூலியாளாக இருந்தால் என்னுடைய குழந்தை அரசு பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும். ஆனாலும் அங்கே நான் நன்றாக படித்து போவதற்கான வாய்ப்புகளை ஒருவேளை சமூக நீதி சார்பான ஒரு அரசால் உருவாக்க முடியும். அதை நாம் பின்னால் பார்க்க இருக்கிறோம். ஆனால் புரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம், ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்பு என்பது பொருளாதார தளம், அதில் வலுவாக இருப்பவர்கள் அரசியல் தளத்தை தீர்மானிக்கிறார்கள். அரசியல் தளத்தில் இருந்து அவர்கள் சமூகத்தை கட்டமைக்கிறார்கள். சமூகத்தில் அவர்களை உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதற்கு பிறகு கலாச்சார தளத்தில் இருக்கின்ற அத்தனை அம்சங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்கிறார்கள். அதில் இருப்பவற்றை ஒரு ஷாக் அப்சார்பர் போல தொடர்ந்து இந்த நெருக்கடிகள் எழுகிற பொழுது மக்கள் விழிப்படைந்து விடாமல் அதை ஒரு தளமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் வாழுகிற சமூகத்தில் நம்முடைய இருப்பு எங்கே இருக்கிறது என்றால் பொருளாதாரம் நம்மிடம் எப்படி இருக்கிறது, அதனுடைய அடிப்படையில் தான் நம்முடைய நாம் யாராக மதிக்கப்படுகிறோம், நமக்கு கலாச்சார பண்பாட்டு தளத்தில் நம்முடைய பங்களிப்பு என்ன, அல்லது நமக்கு அதிலிருந்து கிடைப்பது என்ன என்பதை பற்றி ஒவ்வொருவரும் ஆழமாக கேட்டு பார்க்க வேண்டும். அதை உறுதி செய்வதற்கு அரசமைப்பு சட்டத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தமைக்கு மிகுந்த நன்றி.